நீ பாஸ் ஆகிட்டியான்னு கேட்டால் நான் பாஸ் ஆகலை. பட் ஆனால் நான் அதை பற்றி ஸ்டடி பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் பர்டிகுலராக VAO, group 1 preliminary exam இந்தந்த சப்ஜெக்டை படி, இப்படி படி அப்படின்னு சொல்ல போகிறேன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து அந்த ஜென்ரேஷன்ஸை மைண்டில் வச்சுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பற்றி நீங்கள் இதே ஆர்டரில் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது. நிறைய இடத்துல நிறைய ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் நிறைய பேர் அதில் ஃபெயில் ஆகிறதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ சொல்றியே நீ பாஸ் ஆகிட்டியான்னு கேட்டால் நான் பாஸ் ஆகலை. பட் ஆனால் நான் அதை பற்றி ஸ்டடி பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியனை தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து உண்மையிலேயே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் கூட தான். என்னோட ஜஸ்ட் ஒப்பீனியன் மட்டும் கிடையாது. உண்மையிலேயே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் பர்டிகுலராக VAO, group 1 preliminary exams and group 2 non interview இந்த மாதிரியான எக்ஸாம் அண்டு குரூப் 4லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொல்ல போகிறேன், இந்தந்த சப்ஜெக்டை படி, இப்படி படி அப்படின்னு சொல்ல போகிறேன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா சப்ஜெக்டையும் படித்து தான் ஆகணும். பட் நீங்கள் படிக்கிற மெத்தடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியும். அதுக்கு வந்து நான் 100% அஷூரன்ஸ் கொடுக்குறேன். இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறியே, என்ன மெத்தடுன்னு தானே கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த ஒரு கோச்சிங் சென்டர் போனீங்கன்னாலுமே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தூக்கம் வராமல் இருக்க என்ன பண்ணணும், அதாவது படிக்கிறப்ப தியரிஸ் படிக்கும்போது தூக்கம் வரும். ஸோ தூக்கம் வராமல் இருக்க என்ன பண்ணணும், மைண்டில் வச்சுக்கிறதுக்காக எத்தனை தடவை டெஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம செல்ஃபாக இல்லைனா கோச்சிங் சென்டரில் வைக்கிற டெஸ்ட் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும், மாடல் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணணும், இதை மாதிரி நிறைய சொல்லுவாங்க. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு அப்புறம் ஒரு தூக்கம் வரும், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த டைமிங்கில் ரொம்ப உங்களால் முடியலன்னா கொஞ்சம் நேரம் தூங்கிருங்க. இல்லை அப்படின்னா மேத்ஸ் பாருங்கள், best time for mathematics after lunch அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் மைண்டு கால்குலேட்டிவாக இருக்கிறப்போ கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கும், உங்களுக்கு தூக்கமும் வராதுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஒரு பாயிண்ட்டே நம்ம வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கான ஒரு வேலிட் பாயிண்ட். பட் அதை நம்ம யாருமே திங்க் பண்ணுறது கிடையாது. என்ன பாயிண்ட், நம்ம மைண்டு கால்குலேட்டிவாக இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன் அதில் போயிடும், தூக்கத்தை விட்டுருவோம். அதே மாதிரி தான் நம்ம மைண்டு எந்த அளவுக்கு மார்க்கை கால்குலேட்டிவாக வச்சுக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த காம்படிஷனை கால்குலேட்டிவாக எடுத்துக்கிட்டு சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்குதோ, அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலைகளை மறக்கடிச்சு நம்மளை ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கும். இதுதான் நீ சொல்ல வந்தியா? கிடையாது. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு மெத்தட் ஆஃப் ஸ்டடி இருக்குது. இன்னைக்கு நான் ஒரு சப்ஜெக்டை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். எதுக்கு நான் இதை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சப்ஜெக்ட் ஒன்று. ரெண்டாவது, இதில் தான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. சிலபஸ் பேஸில் பார்க்குறப்ப கூட வந்து இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. பட் இதுலேருந்து கேட்கக்கூடிய மார்க்ஸ் கம்மியாக இருந்தாலும் இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்ட் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, தமிழில் வரலாறு. நம்ம வரலாறை எப்படி படிக்கணும்? TNPSC க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் கூட, சாரி TNPSCயோ இல்லை நீங்கள் ஒரு 10th board exam கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயமானா கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தான். எப்படி வந்து நம்ம ஒரு வரலாறு புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறத நான் இதில் எப்படி வந்து நம்ம ஒரு வரலாறு சப்ஜெக்டை படிக்கணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் இதில் நிறையவே இருக்கும். வரலாறு நீங்கள் படிக்கும்போது எப்படி படிக்கிறீங்க? சிலபஸ் ஓரியன்டாக படிக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து கொஸ்டின் பேஸ்டாக படிக்கிறாங்க. இதெல்லாம் வரக்கான சான்ஸ் இல்லை, இதெல்லாம் ஓகே இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. ஸ்கூல் பசங்கள்லாம் எப்படி படிக்கிறாங்க? அவங்க வந்துட்டு அந்த மார்க் பண்ணி வச்சுருப்பாங்களே பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இது எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் இப்படி படிக்கும்போது தான் உங்களுக்கு மறதி அதிகமாகுது. மறதி அதிகமாகுதுன்னா நான் என்ன அந்த அளவுக்கா மறக்கிறேன்? அந்த எக்ஸாம் ஹாலில் உட்காந்து இருக்கிறப்போ ஐயோ இங்கே என்னமோ வருமே, நான் படிச்சேனே அப்படின்னு ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் வராது. ஏன் அப்படின்னா டெப்த்தாக படிக்கிறது இல்லை. டெப்த்தாக எதையுமே படிக்காதப்ப, கான்செப்ட் தெரியாதப்ப நம்மளால் அது ஞாபகத்தில் இருந்தாலும் அதை வெளியில் கொண்டு வர முடியாது. எல்லா சப்ஜெக்ட்லையுமே நீங்கள் அந்த கோர் கான்செப்டை தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா, டெப்த்தாக படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டேர்ம்ஸ் மறந்தாலும் கான்செப்ட் ஞாபகம் இருக்கும். ஸோ அது வந்து எல்லா டைமுமே உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இப்போ ஹிஸ்ட்ரியில் இது எப்படி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, பொதுவாக ஹிஸ்ட்ரின்றது என்ன? ஏற்கனவே நடந்த விஷயங்கள், நேற்று நடந்த விஷயம் இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், அதுதான் வரலாறு. ஏற்கனவே நடந்த விஷயத்தை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அது ஒரு ஹேப்பனிங்ஸ். ஹிஸ்ட்ரிங்கிறது ஆல்ரெடி ஹேப்பன், என்ன நடந்ததோ அதை வந்து நம்ம இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போது வரலாறு எங்கே ஸ்டார்ட் ஆகுது அந்த புக்கில் சொல்கிறேன். அதுல இருந்து எண்டு வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கதையாக படிச்சுக்கணும். இப்போ நம்ம ஃபேமிலியில் எடுத்துக்கோமே, தாத்தா, தாத்தாவோட அப்பா, அவங்க அப்பா, அதுக்கடுத்து அந்த ஜென்ரேஷன் அப்படியே வரும். நம்ம அப்பா, நான், எனக்கு அடுத்துன்னு சொல்லிட்டு அந்த ஜென்ரேஷன் நம்ம அடுத்தடுத்து மைண்டில் வச்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரியையும் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து அந்த ஜென்ரேஷன்ஸை மைண்டில் வச்சுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு ஸ்டோரியாக படித்தோம்னா ஃபஸ்ட்டு கதை நமக்கு புரிஞ்சிடும். ஹிஸ்ட்ரி கதை நமக்கு புரிஞ்சிருச்சு, பிரிட்டிஷ்காரவங்க உள்ளே வந்தாங்க, இப்படி இப்படி பண்ணாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டா அதுக்கடுத்து இன்சிடென்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். குழந்தை பிறக்குது, தவக்குது, நடக்குது, ஓடுது. இது வந்து நமக்கு ஒரு ஆர்டர். இதை வந்து நம்ம கான்செப்டாக நம்ம மைண்டில் வச்சிருக்கும் போது புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரியவும் நம்ம உள்ளே வந்தாங்க, கொஞ்சம் பிடிச்சாங்க, அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணாங்க, அப்புறம் பொலிட்டிக்ஸில் வந்தாங்கன்னு சொல்லி நம்ம வந்து பிரிட்டிஷ் இந்தியா உள்ளே வந்ததை, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்தியாவுக்குள்ளே வந்ததை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்கன்றப்ப அவங்க உள்ளே வரும்போது எந்த நாட்டா ராஜா இருந்தாங்க, எப்படி வந்து அவங்க இவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாங்க, எப்படி யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் கான்செப்டாக படிக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணும்போதும் கான்செப்ட் உங்களுக்கு நல்லா மைண்டில் நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் கான்செப்ட் தெளிவாக இருந்தால் இத்தனை வயசுல நான் இதை பண்ணேன், இத்தனை வயசுல இதை பண்ணேன் நம்ம ஞாபகத்தில் வச்சுருக்கோம் இல்லையா? ஒரு படத்தை கூட நம்ம சொல்லலாம், இந்த படம் இந்த வருஷத்துல வந்துச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி இந்த இன்சிடென்ட் இந்த வருஷம் நடந்ததுன்றதை கிளியராக உங்களால் கிளாரிஃபை பண்ண முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்சிடென்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கிறது மூலியமா அதில் இருக்கிற கேரக்டர்ஸ், அதோட இயர்ஸ், டேட்ஸ், அந்த போராட்டத்தோட பேர் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் ஏறிடும். இவ்வளவு தான் சிம்பிள் மெத்தடு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கதையை தெரிஞ்சுக்கணும், கதையில் டெப்த்தாக உள்ளே போகணும். கதைக்கு உள்ளே நீங்கள் போக போக இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் அந்த ஸ்டோரியை உள்வாங்கி, கேரக்டர்ஸை உள்வாங்கி, அதுக்கடுத்து நீங்கள் இயர்ஸை உள் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து டிஸ்கஷனோ இல்லை கொஸ்டின் பேட்டர்ன்லேயோ நீங்கள் பாருங்கள். சும்மா வந்துட்டு 10 கொஸ்டின், அந்த கொஸ்டினில் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாலோ, இல்லை ஐயோ இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்கேன்னு நம்ம பேனிக் ஆனோம் அப்படின்னாலோ நம்மளால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. இது வந்து ஹிஸ்ட்ரிக்கு மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பொருந்தும். தமிழ்லேயும் அதே தான். நிறைய பெரியார்லேருந்து பாரதியார்லேருந்து எல்லார பற்றின சப்ஜெக்ட்ஸுமே இருக்குது. அவங்கள பற்றி நீங்கள் இதே ஆர்டரில் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். Thank you.